அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கார்த்தி இருக்காங்கல்ல, கார்த்தி வந்து விஜயை அடித்து வீட்டை விட்டே துரத்தி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் விஜய் வந்து பயங்கரமான ஒரு சம்பவம் ஒன்று பண்ணி விட்டாங்க. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம லட்சுமி இருக்காங்களே, லட்சுமிக்கும் வள்ளிக்கும் வந்து பயங்கரமாக சண்டை மூட்டி விட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ரெண்டு பேருமே வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம கார்த்தி வந்து பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. ஏய் உண்மையை சொல்லுடி, ஒழுங்காக வந்து பிருந்தாவை எங்கே கொண்டு போய் வச்சிருக்க, ஒழுங்காக உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்ன மச்சான் என்னவே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, இந்த வீட்டில் பிருந்தாவை பிடிக்காமல் இருக்கிற ஒரே ஆள் நீ தான், நீ தான் வந்து பிருந்தாவை ஏதாவது பண்ணியிருக்கணும், சொல்ல போறியா உன்னை அடித்து ஓட விடவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, டே இருறா பொறுமையாக பேசிக்கிருவோம்டா, என்ன ஏதுன்னு கேட்டுக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அத்தை இங்கே பாருங்கள், காணாமல் போனது என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டி எந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருந்தா, அதனால தான் இந்த வீட்டில் வந்து என் கூட இருந்தா அவளை வந்து கடைசியில் இப்படி பண்ணிட்டா, இவ இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் என்ன என்ன வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க, பிருந்தா எங்கேயோ ஓடி போயிட்டானா, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, அவளே ஓடி போயிட்டாளா, இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கிற வேற யாரும் கடத்தி வச்சுக்கிட்டு என் மேலே பழி போடுறாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு என்ன தெரியும், ஒழுங்காக வந்து அவள் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு விசாரிங்க, அதை விட்டுக்கிட்டு என் மேலாம் பழி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜய் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் வந்து அவளை கடத்தி வச்சுக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காத, முதல்ல வீட்டை விட்டு கிளம்பு வா வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. நம்ம விஜயை வந்து கார்த்தி வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தடுக்காங்க. ஏ இர்ரா இர்றான்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த விஷயத்தில் யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் கொண்டு போய் அனுப்பி வச்சிடுறாங்க. இங்கே பாரு, வீட்டை விட்டு ஓடிடு ஒழுங்கா, பிருந்தா இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்காமல் நீ இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் பிருந்தாவோட வா, இல்லைன்னா வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் எதுக்கு எடுத்தாலும் பிருந்தா பிருந்தான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னமோ அவளை நான் தான் கடத்தி வச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவள் எங்கே போனான்னு எனக்கு எப்படி தெரியும்? இங்கே பாருங்க, அவள் வந்து ஒருவேளை வீட்டுக்கு வரலைன்னா மட்டும் நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, நான் செத்தாலும் சரி இந்த வீட்டில் தான் சாவேன், இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிவிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உன்னை இந்த வீட்டை விட்டு எப்படி விரட்டணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்டி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து உள்ளே போகிறாங்க. ஓ அப்படியா, என்னையவே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சந்தோஷமாவா இருக்கீங்க, இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து நம்ம விஜய் இருக்காங்களா, லட்சுமிக்கு வந்து கால் பண்ணிடுறாங்க. ஏங்க என்னங்க இங்கே உங்கள் பொண்ணை வந்து காணோம், எல்லாரும் எங்கே போனால் எது போனால் ஏதானா தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கீங்க போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது என் பொண்ணை காணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த வீட்டில் உள்ளவங்களே வந்து பிடிக்காதவங்க யாரோ கடத்தி வச்சுக்கிட்டு கடைசியில் என் மேலே பழிய போட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரேன்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து அங்கேருந்து கிளம்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனேயுமே வந்து இவன் நேராக வந்து நம்ம வள்ளிக்கிட்டு தான் கேட்காங்க, ஏங்க என் பொண்ணை எங்கங்க, என் பொண்ணை எங்கங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏங்க இருங்க, அதுதாங்க நாங்களே தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பாட்டுக்குள்ளே வந்த உடனே பொண்ணுங்கன்னு கேட்டால் நாங்களாக கடத்தி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அலட்சியமாக போச்சா உங்களுக்கு, என் பொண்ணுனா அவ்வளோ இதாக போச்சா, நீங்களும் ஒரு கல்யாணம் பண்ணி பிள்ளையை பெற்று வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு அந்த அறிவு, உங்களுக்கு அந்த அருமை தெரியும், அதை விட்டுட்டு நீங்கள் தனியாக தானே இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து வாயை விட்டுறாங்க. ஏம்மா என்னம்மா பேசுகிற, அமைதியா இருமா அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஏய் காணாமல் போனவ யாருடி, உன்னோட தங்கச்சிடி, என் வயிறு பற்றிக்கிட்டு எரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் வந்து கல்யாணம் பண்ணலை, பிள்ளையை பெற்றுக்கலை, ஆனால் பிள்ளையை வளர்த்துருக்கேன், நான் நல்லபடியாக தான் வளர்த்துருக்கேன், உங்களை மாதிரி ஒன்றும் வளர்க்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது என்னைய மாதிரியா அப்படிங்கிற மாதிரி வந்து லட்சுமி வந்து ஷாக்காகி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், உங்கள் பொண்ணுங்க மாதிரி ஒன்றும் எங்கள் பசங்களை நான் வளர்க்கலை, நான் வந்து நல்லா தான் வளர்த்துருக்கேன், நீங்கள் தான் ஒழுங்காக வளர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளியும் வாங்கி விட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம விஜய்க்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. ஒரு வழியாக வந்து நம்ம நினச்சது நடந்துருச்சு, இவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பக்கம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கண்மணி விஜய்க்கு சாரி கண்மணிக்கும் நம்ம வீராவுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி வந்து ரெண்டு அம்மாக்களும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கவலையோடு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வள்ளியை வந்து நம்ம மாறன் வந்து தடுக்கிறாங்க. அத்தை அத்தை இருத்த வாயை விடாத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடா சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை நல்லா வளர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்காதீங்கம்மா, தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான், இடத்த காலி பண்ணுங்க, உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்து சேருவா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படிங்க போக முடியும், என்னாலாம் போக முடியாது, என் பொண்ணு பிருந்தா இங்கே வந்தாகணும், நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து ரெண்டு பேர்த்தையுமே சமாதானப்படுத்துகிறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க இருங்க, பார்த்துக்குறோம், பிருந்தா எங்கே போனால் ஏதுன்னு சொல்லிட்டு தேடிக்கிறோம், அதுக்குள்ளே நீங்கள் ஆளாளுக்கு சண்டை போட்டால் என்ன அர்த்தம், டேய் மாறா போய் தேடுறா, இங்கே தானே எங்கேயா இருப்பா பிருந்தா, போய் தேடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா லட்சுமிக்கும் வள்ளிக்கும் வந்து பயங்கரமான சண்டை முத்த ஆரம்பிச்சிருச்சு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.